ராகுல் அப்பவே சொன்னான் உங்க ஊர்ல எதுவுமே கிடைக்காதுன்னு. நான் தான் நம்பவே இல்லை.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல ரோஜா, எங்க பாட்டியும் சோட்டுவும் சந்தைக்கு போயிருக்காங்க. அவங்க கிட்ட சொல்லி புதுசா வந்திருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன், சரியா?
சிண்டு சிண்டு அங்க பாரு சிண்டு, உங்க பாட்டியும் சோட்டு பாப்பாவும் வந்துட்டாங்க. ஆனா கையில எதுவுமே இல்ல.
பாட்டி வந்துட்டாங்க. ஐயா பாட்டி, என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
ஏ சோட்டு, உனக்கு என்ன அவசரம்னு என் கையை உதறிட்டு இவ்வளோ வேகமாக வந்துகிட்டு இருக்கிற? ஏண்டா எல்லாரும் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
என்ன பாட்டி விளையாடுறீங்களா? எங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரேன்னு சொன்னீங்கல்ல பாட்டி விளையாடுறதுக்கு.
உங்கள் எல்லாத்துக்கும் தனித்தனியாக வாங்கினா சண்டை வந்துருன்னு அங்கே ஏதோ ஒன்றா பாக்கெட் பாக்கெட்டாக போட்டு வச்சுருந்தான்டா, அதை தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இங்கே பாருங்க, ஒரு ரெண்டு மூணு பாக்கெட் கேட்டேன், கொடுத்துருக்குறான். இதை வச்சு நீங்கள் ஏதோ படிக்கலாமாமே, நல்லா பாருங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது இன்னும் நிறையா வாங்கிக்கலாம், சரியா?
ஹை சிண்டு, உங்க பாட்டி வந்து நல்லா கிட்டு தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதை வச்சு நிறைய ஆர்ட் ஒர்க் எல்லாம் பண்ணலாம் சிண்டு.
டே சிண்டு, புதுசெல்லாம் அடுத்த வாரம் தான் வருதாமா. இது ஏதோ சாம்பிள் ஆமில்ல கொடுத்து விட்டான். இதில் எது பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் ஆளுக்கு ஒன்று வாங்கிக்கலான்னு சொன்னான்டா. எல்லாரும் சண்டை ஓடாமல் இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எது நல்லா இருக்குன்னு சாயந்தரமாக வந்து சொல்லுங்க. அந்த கடைக்காரங்கிட்ட போய் பணத்தை கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் ஆளுக்கு ஒன்றோ ரெண்டோ வாங்கிக்கலாம். புரியுதா? நான் தோட்டத்துக்கு போய் மாட்டுக்கெல்லாம் தண்ணி காமிச்சிட்டு வந்துடுறேன். சண்டை ஓடாமல் விளையாண்டுட்டு இருங்க.
டே சிண்டு, உங்க பாட்டி சூப்பரான செட்டு தாண்டா வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. உங்க ஊர்ல கூட இந்த மாதிரி எல்லாம் கிடைக்குமா? எனக்கு என்னமோ நடுவில் இருக்கிற இந்த சிவப்பு கலர் நான் எடுத்துக்கலான்னு தோணுதுடா.
இருடா ராகுல், எது யாருக்குன்னு முடிவு பண்றதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் முதல்ல பிரிச்சு பார்க்கலாம். மொத்தமா மூணு இருக்குது. இது என்னது? இது ஸ்கூடில் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் என்னமோ இருக்கு, super kit, flair creative super kit. அப்புறம் எப்பவும் போல டாம்ஸ் சாம்பியன் கிட் இருக்கு. மூணுல எதை ஃபர்ஸ்ட் பிரிச்சு பார்க்கலாம்? நம்ம எப்பவுமே டாம்ஸ் கிட்ட தான் ஃபர்ஸ்டா பிரிச்சு பார்ப்போம். இன்னைக்கும் அதையே பிரிச்சு பார்த்தரலாம்.
டே சிண்டு, பாத்தியாடா, இது எல்லாமே வெறும் தொண்ணூத்தொன்பது ரூபா தான்டா. வெறும் நூறு ரூபாய்க்கே உங்க ஊர்ல சூப்பர் சூப்பரா கிடைக்குதுடா. எங்க ஊர்ல எல்லாம் இதை வாங்கணும்னா இரநூறு முந்நூறு ரூபாய் ஆகும் தெரியுமா?
அதான்டா ராகுல் சொல்றது, எங்களை மாதிரி கிராமத்துல எல்லாம் விலை கம்மியா தான் வச்சிருப்பாங்க. இது என்னது? இது ஃபைவ் சூப்பர் டார்க் பென்சில், ஒரு ஷார்ப்னர் இருக்கு. அப்புறம் இது பாக்கறதுக்கு கிரையா, ஓ ஸ்கெட்ச் பென்னா, ஓகே, வாட்டர் கலர் பென்னுன்னு போட்டிருக்கு. அப்புறம் இது என்னது? இது பிளாஸ்டிக் கிரையான்ஸ், ஓகே. அதுக்கப்புறம் வேற என்ன இருக்கு? இதுவும் கலர் பென்சில். ஓ இது கலர் பென்சில், ஓகே. ஸ்கூலுக்கு தேவையான எல்லாமே இருக்கு. சூப்பரான ஒரு எரேசர் இருக்கு, அதுவும் நியான் எரேசரே கொடுத்துருக்காங்கடா.
சிண்டு சிண்டு எனக்கு என்னமோ இருக்கிறதுலே வச்சு இந்த டாம்ஸ் கிட்டு தான் சூப்பரா இருக்குன்னு தோணுது சிண்டு. என்ன நல்லா இருக்குன்னு பாரு. பென்சில் இருக்கு, ஸ்கெட்ச் இருக்கு, கிரையான்ஸ் இருக்கு, கலர் பென்சில் இருக்கு, எல்லாமே இருக்கு சிண்டு. பேசாம உங்க பாட்டி கிட்ட சொல்லி இதையே ஆர்டர் பண்ணிடலாமா ஆளுக்கு ஒண்ணு?
அவசரப்படாத ரோஜா, எல்லா ப்ராடக்ட்ஸும் வாங்கி பார்த்தோன்னே கண்ணால பார்த்தா சரி வராது. நம்ம எல்லாத்தையுமே எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். இருங்க, இப்போ இந்த வாட்டர் கலர் பென் எப்படி எழுதுதுன்னு பாக்குறேன். நல்லா தான் எழுதுற மாதிரி இருக்கு, நல்லா டார்க்கா தான் இருக்கு. ஆனா ரொம்ப குட்டியா இருக்கிறதுனால ஒருவேளை சீக்கிரமா தீந்துருமோ?
ஆமாண்டா சிண்டு, இந்த மாதிரி குட்டி பேக்கெட் தான் போன வருஷம் நான் வாங்கினேன். ஒரே மாசத்துல இங்கு தீந்து போச்சு. பெரிய ஸ்கெட்ச் பண்ணா வாங்கினா ஒரு வருஷம் முடியிற அளவுக்கு வரும்டா.
ராகுல் சொல்றதுலயே ஒரு நியாயம் இருக்கத்தான் செய்யுது. பென்சில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பென்சில் நல்லா டிசைனாக தான் கொடுத்துருக்காங்க. ஒரு மாதிரி பென்சில்லையே ஏதோ ஆர்ட் ஒர்க் எல்லாம் பயங்கரமா பண்ணியிருப்பாங்க போல. ஏ ரோஜா, ஷார்ப்னர் எடு, ஷார்ப் பண்ணி பார்க்கலாம். என்கிட்ட கூட சிண்டு. சிண்டு இது ஷார்ப்பே சூப்பராக பண்ணுது தெரியுமா? மற்ற ஷார்ப்னர் எல்லாம் ஷார்ப் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சிண்டு. ஆனால் இது ரொம்ப ஈஸியாக ஷார்ப் பண்ணுது. உண்மையாகவே சொல்கிறேன், இந்த டாம்ஸ் கிட்டு ரொம்ப ஸ்டாண்டர்டாக ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் சிண்டு. இங்கே பாரு, எழுதுறது கூட சூப்பராக எழுதுது பாரு. கிளாசிக் மினி ஃபுட் சூப்பராக எழுதுதில்ல?
ஏ ரோஜா, வெறும் பென்சிலை வச்செல்லாம் முடிவு பண்ண முடியாது. அந்த கலர் பென்சில் இருக்கு பாத்தியா? நம்ம ஆர்ட் கிளாஸ்ல எல்லாம் இந்த கலர் பென்சில் வச்சு தான் நம்ம வந்து டிராயிங் புக்ல ஃபுல்லா கலர் பண்ண சொல்லுவாங்க. நீ முதல்ல அந்த கலர் பென்சிலை ஓப்பன் பண்ணி பாரு, எப்படி நல்லா திக்கா வரையுதா இல்லை ரொம்ப லைட்டா வரைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, ஏன் வேஸ்ட்டு. ஹை பரவாயில்லையே, இதுலேயும் ஒரு ஷார்ப்னர் கொடுத்துருக்காங்க. இங்கே என்னமோ கருப்பா ஒன்று கொடுத்துருக்காங்க, இது என்னன்னு தெரியல. ஒருவேளை பென்சிலை இதுக்குள்ள மாட்டி அதுக்கப்புறமா வரைகிறதோ?
ஆமாண்டா ராகுல், நீ சொல்றது கரெக்ட் தான். பென்சிலை இந்த மூடியில இந்த மாதிரி மாட்டிக்கணும்டா. மாட்டிட்டு வரைஞ்சோம்னா நல்லா கிரிப்பு கிடைக்கும். பென்சில் சின்னதா இருக்குன்னு நம்ம நினைச்சு வருத்தப்பட தேவையில்லை. நல்லா வந்து குட்டியானதுக்கு அப்புறம் கூட இதுல மாட்டி வரைஞ்சோம்னா கையில ஈஸியா புடிச்சுக்கலாம். சூப்பரா இருக்குல்ல? எழுதுறதும் நல்லா திக்கா தாண்டா எழுதுது. எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணியாச்சு. கடைசியா இந்த டாம்ஸ் நியான் எரேசரையும் டெஸ்ட் பண்ணிடலாமா? ஆ, நல்லா தான் எரேஸ் பண்ணுது, பரவாயில்லையே. மத்த எரேசர் எல்லாம் இவ்வளோ தெளிவா எரேஸ் பண்ணாது தெரியுமா? கொஞ்சம் மார்க்க விடும். ஆனா இது நல்லா கிளியரா எரேஸ் பண்ணிடுச்சு. நல்லா தாண்டா இருக்கு.
பேசாம உங்க பாட்டி கிட்ட சொல்லி ஆளுக்கு ஒரு டாம்ஸ் கிட்டே சாயந்தரம் போய் ஆர்டர் பண்ணிட்டு வந்துடலாம்.
ஏ ராகுல், ஒரே ஒரு கிட்ட ஓபன் பண்ணி பார்த்துட்டு முடிவு பண்ண முடியாது ராகுல். இருக்கிற மீதி இருக்கிற ரெண்டு கிட்டையும் ஓபன் பண்ணி பார்த்துட்டு பண்ணிக்கலாம்.
ரோஜா சொல்றதும் கரெக்டா ராகுல். இரு இரு, அடுத்த கிட்டு அந்த ஸ்கூடில் எடுக்கிறேன். சாரி, ஸ்கூடில் இல்லை, இது என்னது இது? Flair creative super kit. Okay, இது என்னது இது? இது என்ன? இது வரைக்கும் நான் இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை. இதுவும் நைன்டி நைன் ருபீஸ் தான் போட்டிருக்காங்க. ஆனா இந்த மாதிரி இந்த ஊர்ல நான் பார்த்ததே இல்லையே. டாம்ஸ் அப்சரா எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாண்டா சிண்டு, நான் கூட இந்த மாதிரி பார்த்ததே இல்லை. ஆனா நைன்டி நைன் ருபீஸ்க்கே உங்க ஊர்ல சூப்பர் சூப்பரா கிடைக்குதுடா. எங்கிட்ட குடுறா. டேய், இதுல ஸ்கேல் எல்லாம் கொடுத்துருக்காங்கடா. என்னடா இது வித்தியாசமா ஏதோ பாக்ஸ் எல்லாம் இருக்கு, சூப்பரா இருக்கு. கிரியேட்டிவ்னு பேர் போட்டிருக்காங்க, கிரியேட்டிவாவே இருக்கும் போல இருக்கே. ஷார்ப்னர் பாத்தியாடா, வித்தியாசமா இருக்கு.
ஏ ராகுல், எல்லாத்தையும் நீ ஓபன் பண்ணாத. வாவ், பூம் எரேசரா? ஏ சிண்டு, உண்மையாவே இதுல இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ரொம்ப கியூட்டா இருக்கு சிண்டு. வேக்ஸ் கிரையான்ஸ் தான், ஆனா இந்த பாக்ஸை பாக்குறப்பவே ரொம்ப கியூட்டா இருக்கு சிண்டு. எனக்கு என்னமோ இந்த கிட்டே ஆர்டர் பண்ணிக்கலாம்னு தோணுது. மினி ஸ்கெட்ச் பென்ஸ் பாத்தியா? இதுல மினினே போட்டிருக்காங்க.
சும்மா கவரை ஓபன் பண்ணாம பாத்துட்டு இருந்தீங்கன்னா சரிப்பட்டு வராது. எல்லாத்தையும் முதல்ல கவரை விட்டு வெளியில எடுங்க, அதுக்கப்புறமா முடிவு பண்ணிக்கலாம். ஸ்கேல் நார்மலா தான் இருக்கு, அதுலயும் லைட்டா ஏதோ டிசைன் தெரியுது. சரி அதை விடுங்க. இது என்னது இது? கிரியேட்டிவ் பென்சில்ஸ்னு போட்டிருக்காங்க, அப்படி என்ன இருக்கும்? ஏய் உண்மையாவே இது பாக்குறதுக்கு கலர்ஃபுல்லா இருக்குப்பா, சூப்பரா இருக்குல்ல?
அதான்டா சிண்டு நானும் சொன்னேன், இது இருக்கிற எல்லாமே ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்க மாதிரி இருக்கு பாரு. இந்த ஷார்ப்னரே பார்க்கறதுக்கு ட்ரையாங்கிள் ஷேப்ல இருக்குடா. ஷார்ப்பும் சூப்பரா பண்ணுது தெரியுமா, பயங்கர ஈஸியா இருக்குடா ஷார்ப் பண்றதுக்கு.
டே ராகுல், டாம்ஸ் கிட்ல இருக்கிற ஷார்ப்னரை பார்த்தும் நீ இப்படித்தான் சொன்ன. ஷார்ப்னர்னா ஈஸியா தான்டா ஷார்ப் பண்ணும், இதுல என்ன இருக்கு? சரி இன்னும் வேற என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னு சொல்லுங்க.
அப்படி இல்லடா சிண்டு, உண்மையாவே இந்த பென்சில் ரொம்ப டார்க்கா நல்லா எழுதுது. சரி, உன்னோட ஆசைக்கு இந்த எரேசரை எடுத்து ஒரு தடவை எரேஸ் பண்ணி பார்த்துடலாம். அது என்னது இது எரேசர் பார்க்கறக்கே ரொம்ப நீளமா பூம் எரேசர்னு போட்டிருக்கு. பார்க்கறக்கே சூப்பரா இருக்குல்ல. எனக்கு தெரிஞ்சது ஒரு வருஷத்துக்கே வரும்டா. சூப்பரா எரேஸ் பண்ணுது பாத்தீங்களா?
ஏ ராகுல், நீ போன தடவை இந்த டாம்ஸ் கிட்லயும் இப்படி தான் சொல்லிட்டு இருந்த. எல்லா கிட்டுக்கும் ஒரே ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்க. எங்க கிட்ட கூட நான் ஓபன் பண்ணி பார்க்கறேன். சிண்டு, இந்த கிரையான்ஸ் வந்து ரொம்ப குட்டியா இருக்கு சிண்டு, நீயே பாரு, இப்பவே இவ்வளோ குட்டியா இருக்கு. ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் போச்சுன்னா கிரையான்ஸ் எல்லாம் ரொம்ப கரைஞ்சு போய் கையில பிடிக்க முடியாத அளவுக்கு ஆயிரும் சிண்டு.
ஆமா ரோஜா, நீ சொல்றது கரெக்ட் தான். இந்த கிரையான்ஸ் நல்லா திக்கா தான் வரையுது. பிளாஸ்டிக் கிரையான்ஸ் மாதிரி இல்லாம நல்லா வேக்ஸ் கிரையான்ஸ் மாதிரி தான் இருக்கு. ஆனா ரொம்ப குட்டியா கொடுத்துருக்காங்க. இப்படி குட்டியா கொடுத்தா என்ன பண்ண முடியுது? எல்லாமே பாக்குறதுக்கு எனக்கு என்னமோ மினியேச்சர் மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, இந்த ஸ்கெட்ச் பென்னும் பாருங்க, நல்லா டார்க்கா தான் எழுதும்னு நினைக்கிறேன். ஆமா சூப்பர் டார்க்கா தான் எழுதுது. ஆனா ரொம்ப குட்டியா இருக்கு, கையில பிடிக்கவே முடியல.
டே சிண்டு, சொன்னா கேளு, உங்க ஊர்ல இதுதான் கிடைக்குது. உங்க ஊர்ல எது கிடைக்குதோ அதை வாங்குற வழியை பாரு. நீ பாட்டுக்கு சென்னை வந்து வாங்கிட்டு இருக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்காத. அங்க எல்லாமே அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சுடா. எல்லாமே பழசு தான் நமக்கு கிடைக்கும். இங்க வாங்கினா புதுசா வாங்கிக்கலாம்.
சிண்டு, எனக்கு இந்த டாம்ஸும் மொக்கையா தெரியுது, இந்த ஃபிளார் கிரியேட்டிவ் செட்டும் மொக்கையா தெரியுது. அடுத்தது இருக்கிறதையாவது ஓபன் பண்ணி பார்க்கலாம் சிண்டு.
என்ன பூஜா டக்குன்னு இப்படி அது ரெண்டும் மொக்கையா இருக்குன்னு சொல்லிட்ட? சரி விடுங்க, இந்த ஸ்கூடல் கிட்டையும் ஓபன் பண்ணி பார்த்தரலாம். ஸ்கூடில் ஸ்கெட்ச் ஃபன் ஸ்கெட்ச் ஒரு வேளை நிறைய கொடுத்துருப்பாங்களோ. ஆஹ் இதுவும் நைன்டி நைன் ருபீஸ் தான் போட்டிருக்கு. ஆனா என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, எங்க பாட்டி கிட்ட அவங்க சாம்பிள் கொடுத்து விட்டுருக்காங்க பாத்தீங்களா, எல்லாமே நைன்டி நைன் ருபீஸ் தான்.
ஏய் சிண்டு பாத்தையா, ஈகோ ஃப்ரெண்ட்லி கிஃப்ட்னு போட்டிருக்கு. அப்படின்னா இதுல இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஈகோ ஃப்ரெண்ட்லியா? சூப்பர் சிண்டு. இதுலயும் ஸ்கெட்ச் இருக்கு, அதுக்கப்புறமேல் வந்துட்டு ஸ்கேல் இருக்கு, கிளே இருக்கு, அதுக்கப்புறம் அந்த கிஃப்ட்னு போட்டிருக்கு. அதுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியல. ஈகோ ஃப்ரெண்ட்லினா என்ன சிண்டு?
ஈகோ ஃப்ரெண்ட்லினா டீக்ரேடபிள்பா. அதாவது இதுல நிறைய கெமிக்கல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. நேச்சுரலா வுட்டு அந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் மட்டும் வச்சு யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதை தான் ஈகோ ஃப்ரெண்ட்லின்னு சொல்றாங்க. இருங்க ஓபன் பண்ணி பார்க்கலாம். Five eco pencils. ஓ புரியுது புரியுது புரியுது. சூப்பரா இருக்குல்ல, டிசைன் எல்லாம் பயங்கரமா இருக்காது. ஆனா வந்து இது வந்து நல்லா டீக்ரேட் ஆயிடும். அது மட்டும் இல்ல, இதை ஷார்ப் பண்ணியே வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டியே. நம்ம ஷார்ப் ஃபர்ஸ்ட் டைம் பண்ண வேண்டாம், டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்னு இப்படி கொடுத்துருக்காங்க.
டேய் சிண்டு, இதில் என்னடா அதிசயம் இருக்கு? என்னதான் இருந்தாலும் ஒரு தடவை ஷேர் பண்ணி கொடுத்தாலும் திரும்ப நம்ம ஷேர் பண்ண வேணாமா? இந்த கிட்டில் பாரு, அஞ்சே அஞ்சு ஸ்கெட்சு தான் இருக்கு. அந்த கிட்ல எல்லாம் பன்னெண்டு கலர்ஸ் இருந்துச்சுடா. இதுவும் குட்டி தான், மினி தான். ஆனால் வந்து ஆறு கலர் தான் இருக்கு. மெயின் கலர்ஸ் தான் இருக்கு. ப்ளூ இருக்கா பாத்தியா? ப்ளூவே இல்லை.
சரி சரி இருடா ராகுல், புலம்பாத. ஒரு ஸ்கேல் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு இந்த கிளே கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. நிறைய மோல்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மோல்டு பார்க்கறதுக்கு பூனைக்குட்டி மோல்டு மாதிரி இருக்கு. ஆனா யூஸ்வலா இந்த மோல்டு கொடுப்பாங்க பாத்தியா, அந்த மோல்டுல சரியாவே அந்த வந்து அந்த ஷேப் வரவே வராது. இன்னைக்கு நான் ட்ரை பண்ணி பார்க்க போறேன். சப்போஸ் இந்த ஷேப் மட்டும் சரியா வரலன்னு வச்சுக்கோங்க, இந்த ரீசனை வச்சே இந்த கிட்ட ரிஜெக்ட் பண்ணிடலாம். ஷேப் சரியா வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் யோசனை பண்ணிக்கலாம், சரியா? இந்த எல்லோ ஏய் நல்லா ஈஸியா ஃபோல்ட் ஆகுதுடா. டேய் உண்மையாவே இது சூப்பர் தான்டா. யூஸ்வலா இந்த மாதிரி கிளே எல்லாம் இப்படி பிரஸ் பண்ணா அப்படியே கல்லு மாதிரி இருக்கும், வேஸ்ட் தெரியுமா?
ஆமா சிண்டு, இந்த கிளே உண்மையாவே ரொம்ப சாஃப்டா இருக்கு. இப்ப பூனைக்குட்டி ஷேப் பண்ணிருக்கேன்ல, எடுத்து பாரு சிண்டு. எடுக்கிற கூட ரொம்ப ஈஸியா வருது. எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப நல்ல கிளே தான். ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போனா நம்ம ஆர்ட் கிளாஸ்ல எல்லாம் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். சிண்டு பாத்தியா பூனைக்குட்டி எவ்வளவு கியூட்டா வந்திருக்குன்னு பாத்தியா?
ஆமா பூஜா, பூனைக்குட்டி உண்மையாவே சூப்பர் கியூட்டா வந்துருச்சு. இப்ப எனக்கு உண்மையாவே எதை எடுக்கிறதுனே தெரியல, ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. மூணு கிட்டுமே சூப்பரா இருக்குப்பா.
எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்கூடல் கிட்ட தவிர மற்ற ரெண்டு கிட்டுமே சூப்பரா இருக்குடா. இந்த கிட்டு பார்க்கறதுக்கு தான் பயங்கர பில்டப் கொடுத்துருக்காங்க, போட் எல்லாம் போட்டு. ஆனா ரொம்ப சுமாரா இருக்கு. ஸ்கெட்சு, கிளே, அதுக்கப்புறம் பென்சில், ஸ்கேல் இவ்வளவுதான் இருக்கு. சிண்டு பேசாம ரெண்டு ரெண்டு பேர்த்துக்கு ஒரு கிட்டு வாங்கிக்கலாம் சிண்டு. மூணு கிட்லயுமே ஆறு பீஸ் வாங்கிக்கலாம்.
பூஜா சொல்றதுதான்ப்பா கரெக்ட். பேசாம இந்த ஸ்கூடல் கிட்ல ரெண்டு செட்டு வாங்கிக்கலாம், ஃபிளார் கிரியேட்டிவ் செட்ல ரெண்டு ரெண்டு கிட்டு வாங்கிக்கலாம். ரெண்டு பேர் இதை எடுத்துக்கோங்க. கடைசியா டாம்ஸ் கிட்லயும் ரெண்டு பீஸ் ஆர்டர் பண்ணிடுறேன். அதுக்கு யாருக்கு வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான், யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. அவங்க அவங்களுக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ மேலே தெரியுற வியூ ப்ராடக்ட்ஸுங்கிற லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரியே நிறைய ஸ்டேஷனரி ஐட்டம் ஸ்டாக் பண்ணியிருக்கோம். அது எல்லாத்தையும் ப்ரௌஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லிங்கை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you, bye.